எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் தீபக் அண்ட் அருண், ஏன்டா இதில் ஒன்றும் இல்லை கீழே போட்டுரு அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் எயிட் தமிழ் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இது ரியாலிட்டி ஷோ இல்லைடா, இது ஒரு மெகா சீரியல் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காங்க. ஏன் இன்னும் நல்லா அழுவுங்கடா, ஆ கட்டி பிடிச்ச அழுவுங்க, கதறி அழுவுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படிங்கிறதை பார்க்க போகிறோம். ஸோ காலை நேர ஓட்டிங் என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss twenty four bar seven live ஸ்ட்ரீமிங்கில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த இஷ்யூவில் தீபக் வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஃபயர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாருமே இங்கே சரிக்கு சமம் தான், சரியா? நிறைய பேர் என்னை வந்து ஃபஸ்ட் ப்ரோமோ கமெண்ட் கீழே வந்து பேசியிருந்தீங்க, லைக் இது வந்து தப்பாக இருக்காது, அது எல்லாமே ஒன்று தானே, ஸ்கில்டுன்னு தனியாக இருக்குது, லேபர்னு தனியாக இருக்குன்னு சொல்லிட்டு உரட்டிகிட்டு இருந்தீங்க. நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன், ஸ்கில் தனியாக லேபர் தனியாங்கிறது எனக்கும் புரியுது, I am acceptable, சரியா? எல்லாருக்குமே அது தெரியும், அது எது பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கங்கிறது தெரியும். பட் இந்த வீட்டில் பொறுத்த வரைக்கும், இந்த வீட்டில் பிக் பாஸ் வீட்டில், இதுதான் என்னுடைய பாயிண்ட், நல்லா கிளியராக புரிஞ்சுக்கோங்க. இந்த வீட்டில் பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஸ்கில்டு அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இந்த பிக் பாஸ் வீட்டில் எல்லாரும் சரிக்கு சமம் தான். ஸோ ஸ்கில்டாக ஒருத்தன் போய் இருக்கணும் அப்படின்ற அந்த கான்செப்ட் எதுக்கு எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா, அப்போது உனக்கு எல்லா வேலையும் அப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட்டே வரக்கூடாதுங்க, புரியுதா? இப்போ லேபர்னால் என்ன வேணாலும் பண்ணலாம், போய் லைட்டாக பார்த்தாலே கற்றுக்கலாம். ஆனால் சமையல் வந்து அப்படி கிடையாது, அது ஒரு கலை, அதனால ஸ்கில்டாக இருக்கிறவன் வேணும் அப்படின்னு சொல்கிறதே வந்து முட்டாள்தனத்தின் உச்சம், சரியா? ஏன்னா என் ஃப்ரெண்டு நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், எல்லா வேலையும் அவன் தான் பார்த்துட்டு இருக்கான், அவனுக்கு பழக்கமே கிடையாது, எல்லாம் கற்றுக்கல, எங்கேயும் போய் பிஹெச்டி பண்ணல, பார்த்தான் யூடியூப் பார்த்தான் இப்படிலாம் சமைக்கணும்னு சொல்லிட்டு இவன் அற்புதமாக பிரியாணி பண்ணுவான். நான் அவனுக்கு ஃபேன். இப்போ பிக் பாஸ்னால நான் வீட்டுக்கு போகிறதில்ல, பிக் பாஸ்னால தான் போகிறதில்ல, இல்லாட்டி வார வாரம் இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை, இல்லை மிஞ்சி போனால் மாதத்துக்கு ஒரு தடவையாச்சு வீட்டில் போய் அவன் பிரியாணி சாப்பிட்ருவேன் சீரக சம்பா ரைஸில். நான் என்ன சொல்ல வரேன்னா, பிரியாணி நல்லாயிருக்கும், அது யாராலும் செய்யலாங்கிறத தாண்டி அதற்கு ஸ்கில்டு அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் கற்றுக்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கான ஒரு விஷயம் தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். யாரெல்லாம் வந்து கேட்குறாங்க, ஹெலிகாப்டர் ஓட்டுறதுக்கு ஸ்கில் இல்லாமல் சாதா மாதிரி ஓட்டுவியான்றாங்க. டேய் முட்டாப்பேலே, அது வேறடா, இது வேற. இது வீட்டில் எல்லாருமே சமமான ஒரு கேரக்டர். இங்கே க்ளீனிங் பண்ணுறவன் ஒன்று தான், சமைக்கிறவன் ஒன்று தான், பாத்ரூம் க்ளீன் பண்ணுறவன் தான், வெசல் வாஷிங் பண்ணுறவன் ஒன்று தான். ஸோ அந்த ஒரு வார்த்தையை தீபக் அவர்கள் பயன்படுத்திருக்கக்கூடாது. இந்த கிளாஸ் வச்சு பேசுகிறது, ஒருத்தவங்களை கேரக்டர் டிசைன் பண்ணுறது, ஏபிசி, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட இருக்குது, சரியா? அது வந்து தவறு தான். அருண் என்னதான் டப்பா டபுக்கு டப்பா டபுக்கு டப்பா இருந்தாலும் இந்த விஷயத்தில் அவன் கரெக்டு தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நான் அப்படி தான்டா பேசுவேன் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, சரியா? I may be harsh, but எனக்கு வந்த கமெண்ட் வந்து புரிஞ்சிக்க முடியல. அது ரொம்ப தூக்குங்க, எல்லாத்துக்கும் தூக்கக்கூடாது. ஸோ அப்போ எப்படி எனக்கும் இன்னும் உங்களுக்கும் என்ன சொல்கிறது ஒரு வித்தியாசம் இருக்க போகுது. இதுதான் என்னுடைய அனலைசிஸ், நான் பார்க்குறது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அது உங்களுடைய விஷயம், என்னுடைய விஷயம். நான் யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல, ஓகேங்களா? சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எதுக்குடா அழுதிங்க கோமாளிகளா எல்லாம்? இப்போது அருண் என்ன சொன்னார், நான் பெரிய ஆக்டரு, நான் தீபக்லாம் ட்ரெண்டில் இல்லை, இப்போ நான் பயங்கர ட்ரெண்ட் அப்படி இப்படின்னாரு. பார்த்தல ட்ரெண்டில் வர வச்சிட்டார் தீபக்கு. ஒரே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான், உட்காந்து அழுதுகிட்டு இந்த மாதிரி இல்லைடா நான் உங்ககிட்ட அப்படி பேசலடா, நான் வந்து எதுக்கு பேசினேன் அப்படின்னா ட்விஸ்டருங்கிற வார்த்தையை நான் சொன்னது தப்பு தான், அது அப்படியே ட்ரிகர் ஆகி வேறு மாதிரி போயிடுச்சு, அது கடைசி லோ கிளாஸு ஹை கிளாஸ் அந்த லெவலுக்கு போயிடுச்சு. ஸோ அதை வந்து அப்படி எடுத்துகிட்டு வராது, எனக்கு ரொம்ப இதாக இருக்குன்னு சொல்லிட்டு தீபக் வந்து பயந்துட்டார். ஏன்னா வீக்கெண்ட் ரோஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாராக இருந்தாருன்னா ஆணித்தரமாக தீபக்கை புண்ணு தள்ளியிருப்பார். விஜய் சேதுபதினால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டம் வந்து அப்படி இருக்காது. ஏன்னா கமல் சார் வந்து இந்த ஒரு விஷயத்த ஒரு பாலிடிக்ஸ் ஆக்கி கொண்டு போவார், கண்டிப்பாக கொண்டு போவார். அதில் வந்து ஸ்கில்டு இதெல்லாம் தேவையில்லை, எல்லாரும் சமம், தீபக் உங்களுடைய கூற்று தவறு அப்படின்னு சொல்லி போட்டு போயிருப்பார். பட் இந்த விஜய் சேதுபதினால இருந்தாலும் ஒரு பயம் தீபக், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. முத்துவிட்ட கேட்டால் முத்து வீக்கெண்டில் பார்த்துக்கலான்ட்டான், பயன்படுத்தி விட்டான். ரேதர் தேன் அடிக்கிறது. முத்து வந்து என்னன்னா டு the point அடிக்கணுங்க, நீங்கள் பண்ணுறது தப்புனே போய் மன்னிப்பு கேளுங்கண்ணே அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை, ஒரு ஹார்ஷாக உயர்த்தி பேசுறதுக்கும் வந்து முத்துக்கு வந்து திராணி இருக்க மாட்டேங்குது, ஏனே புரியல. மஞ்சரி அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டிசப்பாயிண்டட். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அருணுக்கு வந்து அப்படியே லைட்டாக சப்போர்ட் பண்ணுற மாதிரி தீபக் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி சொம்பத்தை வந்து தூக்குறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது, அதெல்லாம் தேவையே கிடையாது. இதில் என்ன ஃபேக்ட் பேசுவோம் நம்ம, நிதர்சனம் என்ன, உண்மை என்னங்கிறத பேசுவோம். அருண் தீபக் ரெண்டாவது விட்டுருங்க, அருண் டப்புக்கு டப்பா, தீபக் வந்து நல்லவரே இருக்கட்டும், அப்படிலாம் நமக்கு அதை கொண்டு வரக்கூடாது. இந்த விஷயத்தில் எவன் தப்பு எவன் கரெக்ட் அப்படி பாருங்க. This situation is based on daily அந்த ஒரு டாபிக்ஸ் பற்றி தான் வரணும். ஸோ அதை நீங்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதில் தீபக் வந்து பார்த்தீங்கன்னா தன் தவறை உணர்ந்து கொண்டார், இது வேற மாதிரி எங்கேயோ போகுதுங்கிறதையும் உணர்ந்து கொண்டார். அதற்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டு விட்டார். ஆனால் அழுகுதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராக இருந்தது. நான் உன்னோட பெரிய சீனியர் ஆக்டரா அப்படின்றது மாதிரி அழுதுட்டு இருக்காங்க. இவரும் வந்து அழுவ ஆரம்பிச்சிட்டான். சரி, சீனியர் ஆக்டர் அழுகும்போது நம்ம சும்மா வந்து ஆடியன்ஸ் என்ன நினைப்பாங்க தெரியலன்னு சொல்லிட்டு அருணும் வந்து அழுவ ஆரம்பிச்சிட்டான். ஆனால் இதெல்லாம் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. திடீர்னு ஜூமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மரங்கள் ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது தூரத்தில் ஃப்ரேம் வச்சா ஒரு கிளி வந்து அழுது கொண்டிருக்கிறது. யாரா அந்த கிளி அப்படின்னு சொல்லி ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தா நம்ம ரஞ்சித் அவர்கள். அவர் வந்து இந்த இன்ஸ்டாகிராமில் ஒருத்தர் இருப்பானே, அவன் பேர் என்ன, திவாகரா சாமி அப்படின்றானே. என்னடா அழுக வருது, யாரு ஏன்டா கோமாளிங்களா, உங்களால் ஒரு ரியாலிட்டியை ஃபேஸ் பண்ண முடியல, எல்லாரும் நடிச்சிட்டு இருக்கீங்க, அப்புறம் என்ன எம்முக்கு சண்டை போட்டீங்க காலைல போய் ட்விஸ்டரு ட்விஸ்டரு சொன்ன அவன் சொல்கிறான் அருண் ட்விஸ்டர் சொன்னோன்னே காண்டாயிருச்சு எனக்கு, சத்யா வந்து வேற மாதிரி திருப்பி விட்டான், அதனால தான் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி அருண் வந்து சொல்லிட்டு இருக்கேன். எல்லாரும் டென்ஷன் ஆகிட்டீங்க, ரெட்டு வார்த்தை எதுக்கு விட்றீங்க? அப்போ லேபர் போய் டீ குடி, உனக்கு இவ்வளோ தான் டீ, இதெல்லாம் எதுக்கு தீபக்? சும்மா அங்கே பாரு, நீ பெரிய பருப்பாக இருக்கலாம், அதுக்காக வந்து எல்லாரும் போய் டீயை குடி அந்த குடி அதெல்லாம் வச்சுக்க கூடாது. அதே மாதிரி அருண் விஷால் உடச்சிட்டான் பார்த்தீங்களா அருணா? டேய் என்னையே அவன் சொல்லியிருக்கான்டா, அதே சமையற்கடை வாடா இங்கே அப்படின்ட்டு, பாத்திரம் கழுவியா பாத்திரம் கழுவிடா போய் அப்படின்னு சொல்லி என்னையே சொல்லியிருக்கான்டா இந்த டபுக்கு டப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அப்போ எல்லாமே கண்டது தான் பண்ணுறானுங்கிறப்ப இது வெளியே போகன்றதுக்காக தீபக் ஒரு நடிப்பு, அதை வந்து இதை வச்சு ஒரு கேம் ஆடணும்னு அருண் ஒரு நடிப்பு, இது ரெண்டையும் வச்சு கேம் ஆடணும்னு ரஞ்சித் ஒரு நடிப்பு. ஆக மொத்தம் இந்த பிக் பாஸில் ஒரு கோமாளிக்குள்ளா தரேன் எல்லாத்துக்கும் ஒரு பதினஞ்சு பேரும் போட்டு உட்காந்துக்கோங்கடா. ஏற்கனவே முத்துக்கு போட தேவையில்லை, ஏன்னா அவன் வந்து முடியே கோமாளிக்குள்ளா மாதிரி தான் இருக்குது, அதனால் அவனுக்கு வந்து போட தேவையில்லை. மிச்சம் எல்லாரும் போட்டுக்கோங்க, போட்டு இந்த சீசனை முடிச்சு தள்ளுங்கடா முட்டா பயலுகளா முட்டா பயலுகளா. ஒரு ரியாலிட்டி இல்லை, எல்லாம் சேஃப் கேமு சீரியல் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் சீசனை சரி வேறு வார்த்தை வரமாட்டேங்குது பார்க்குறேன் நானும். சரி இதில் ஃபஸ்ட்டு பாருங்க, பவித்ரா கோட்டை போட்டு வச்சிருக்காங்க. இந்த முத்து பிஆர் தொல்லை பாருங்க, முட்டா பயலுங்க. ஏன்டா டேய் முத்துக்குமரன் வந்தால் போடுங்கடா, அவங்களுக்கு வேலை அதானே, எதுக்கு பவித்ரா போட்டுட்டு இருக்கீங்க? அறிவு இல்லையா? எதுக்குடா அதெல்லாம் பண்ணுறீங்க? அடுத்து சௌந்தர்யா முப்பத்தேழாயிரம் வாக்கு, ஜாக்குலின் பதினெட்டாயிரம், அன்சிதா பதினஞ்சாயிரம். அன்சிதா நாலு இடத்துக்கு வந்துட்டாங்க. ரயான்லாம் தூக்கி போட்டாச்சு கீழே. அன்சிதா கலக்குது பாரு. ரயான் பதினாலாயிரம், விஷால் பதிமூணாயிரம், அருண் பதிமூணாயிரம், சரியா? சத்யா பன்னெண்டாயிரம், தர்ஷிகா பதினோராயிரம். என்னடா எல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்து மூணு எவிக்ஷன் இருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ மூணுங்கிறப்ப கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தர்ஷிகா கன்ஃபார்ம், சத்யா ஒன்று ஒன்று கன்ஃபார்முங்க, ரெண்டு கன்ஃபார்ம், இன்னொன்று தான் யாருன்னு தெரில. மேபி ரயான், விஷால், அருண் இந்த மூன்று யாராவது இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அன்சிதாக்கு நல்ல ஓட்ஸ் இருக்குது அப்படின்றதால போக மாட்டாங்கன்றது என்னுடைய நம்பிக்கை. பார்ப்போம். ஸோ அஃபீஷியலில் முதலிடத்தில் பவித்ராவா? ஐயோ இந்த கொடுமையை எங்கே போய் செல்வது சொல்வது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ சௌந்தர்யாவுடைய பிஆர் ஓட்டு போட்டுமே முப்பத்தேழாயிரம் தான் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்க கேம் பாருங்க. அப்போ இந்த சீசனுடைய தரத்தை பாருங்கள். பிஆர் வச்சுக்க வேண்டியது, வர வேண்டியது, உட்காந்து ஏதாவது பிரச்சனைனா ஃபேஸ் பண்ண தெரியும் அழுக வேண்டியது, இப்படியே பண்ணிகிட்டு இருந்தால் உருப்பிட்டுரும். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.